சபரிமலையில் மீண்டும் ஒரு பெண் தரிசனம். மேலும் 4600 பெண்கள் அரசு தரப்பில் பதிவு செய்து சாமி தரிசனம் செய்வதற்காக உள்ளனர் என்பதை அரசு தரப்பில் தெரிவித்து மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். Sabarimalai Ayyappan கோவில் சன்னிதானத்தில் மேலும் ஓர் பெண் தரிசனம் செய்தார் என்ற தகவல் பரவின. கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்த 35 வயதான மஞ்சு என்பவர் ஐயப்பன் கோவிலில் 18 படியேறி தரிசனம் செய்த வீடியோவை வெளியிட்டு கேரள தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்துள்ளார். Sabarimalai Ayyappan கோவில் சன்னிதானத்தில் மஞ்சு என்ற 35 வயது பெண் வயதானவர் போல் தோற்றத்தை மாற்றிக்கொண்டு சாமி தரிசனம் செய்ததான வீடியோவை வெளியிட்டுள்ளார். Sabarimalai Ayyappan கோவிலில் ஜனவரி 2ஆம் தேதி கேரள அரசு இரு பெண்களை சன்னிதானத்தில் முன்னிறுத்தியதை அடுத்து பெரும் கலவரம் மூண்டது. ஆனால் Sabarimalai யின் ஆச்சாரங்களை குலைப்பது என்பதில் உறுதியாக உள்ள கேரள முதல்வர் பினராயி விஜயன் மேலும் பல பெண்களை சன்னிதானத்தில் நிறுத்தியே தீருவேன் என்று கூறியுள்ளார். மகர விளக்குக்கு முன் மேலும் சில பெண்களை தரிசனம் செய்ய வைக்க கேரள அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் பரவியதை அடுத்து பம்பை முதல் Sabarimalai வரையில் பக்தர்கள் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். இந்நிலையில் மகர விளக்கு இன்னும் 5 நாட்களே உள்ளன. மேலும் ஒரு பெண் சாமி தரிசனம் செய்ததாக வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். கொல்லம் மாவட்டம் சாத்தனூரைச் சேர்ந்த மஞ்சு என்பவர் Sabarimalai Ayyappan கோவிலில் 18 படியேறி சாமி தரிசனம் செய்ததாக கேரள செய்தி சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோவையும் அவர் வெளியிட்டுள்ளார். தனது தலைமுடிக்கு வெள்ளை டை அடித்து மாறு வேடத்தில் சாமி தரிசனம் செய்ததாக கூறியுள்ளார். இச்சம்பவம் மீண்டும் Sabarimalai யில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் பலரும் மறுக்கிறார்கள். அவர் கோவிலில் சாமி தரிசனம் செய்யவில்லை என்றும் வேறு ஓர் இடத்தில் இருந்து கொண்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. சந்நிதி பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை போலீசார் மாலை 4 மணி முதல் ஆராய்ந்து வருகிறார்கள். போலீசார் அனுமதி இல்லாமல் மாறுவேடத்தில் சென்று வந்ததாக இது போலீசாரின் பாதுகாப்புக்கு குளறுபடி என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் எவர் வேண்டுமானாலும் இப்படி மாறுவேடம் பூண்டு Sabarimalai பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையலாம் என்று பக்தர்கள் குற்றம் சாட்டினர். மாறுவேடம் போட்டது என்பது கிரிமினல் குற்றம் என்பதால் பம்பையில் அவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 4600 ஐயப்ப பெண் பக்தைகள் Sabarimalaikku வருவதற்காக தங்கள் பெயரை கேரள அரசிடம் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதையும், இதில் 20 பேர் வெளிநாட்டு பக்தைகள் என்பதையும் அங்கிருக்கும் அட்வொகேட் ஜெனரல் அரசு தரப்பில் வாதமாக கேரள நீதிமன்றத்தில் அதிரடியாக பதிவு செய்திருப்பது மேலும் அங்கே பதற்றத்தை ஏற்படுத்துகிறது.